எல்லாரையும் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய டிஷர்ட் தான் எடுத்திருக்கேன். இந்த கை போர்ஷன் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் பண்ணிவிட்டு இப்போ அதை கட் பண்ணிக்கோங்க. நமக்கு அது தேவைப்படாது. இப்போ இந்த கீழ் போர்ஷன் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பீஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இது ஒரு வேஸ்ட் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இது டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்க அந்த போர்ஷனை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் எகைன் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த கிளாத்தை வந்து இப்போ நாலாக மடிச்சிருக்கேங்க. இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் இந்த ஃபோல்டபுள் சைட்லேருந்து ஆப்போசிட் சைடில் மேலே வந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி நாலாக மடித்ததுக்கப்புறம் மேலே நான் விரல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அங்கே வந்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அங்கே மேலேருந்து கீழே வந்து இப்படி கீழே அப்படியே கொண்டு வரணுங்க. கீழே அப்படியே கர்வாக அப்படியே வரைஞ்சி கொண்டு வாங்க. கர்வ் ஷேப்பில் வரைஞ்சதுக்கப்புறம் அதை கட் பண்ணிக்கோங்க. 4 பீஸையும் சேர்த்து வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இந்த டிஷர்ட் வந்து இப்போ நம்ம சென்டராக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பீஸை இப்படி வச்சுட்டு இப்போ இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட் பண்ண சின்ன பீஸ், அந்த பீஸோட அளவுக்கு வந்து இந்த டிஷர்ட் வர மாதிரி இப்படி நான் ஃப்ரில்லாக இப்படி ஜஸ்ட்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரெண்டு சைட்லேயும் இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அந்த மேலே இருக்கிற அந்த கிளாத்துக்குள்ளே இந்த கிளாத் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டெல்லாம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த மேலே இருக்க அந்த சின்ன கிளாத்துக்கு எவ்வளோ தூரம் இந்த கிளாத் வருமோ அதே அளவுக்கு ஃபோல்டு பண்ணி வச்சுருந்தீங்களே அதை வந்து ஒரு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த பீஸோட நல்ல சைடு வந்து பாருங்கள், நல்ல சைடும் நல்ல சைடும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அந்த சின்ன பீஸோட நல்ல சைடும் அந்த டிஷர்ட்டோட நல்ல சைடும் சேர்த்து வச்சுட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து இன்னொரு சைடு வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு நான் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இப்போ இந்த பீஸோட சென்டராக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய ஷர்ட்டில் வந்து அந்த கை போர்ஷனில் இருக்கும் பார்த்தீங்களா பட்டன் பீஸ், அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருக்காங்க. அந்த கையில் வந்து கீழே வந்து இந்த மாதிரி பட்டன் பீஸ் இருக்கும் சைடில், அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்போ நம்ம இது கூட வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதோட நல்ல சைடு எடுத்துக்கோங்க. இந்த நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதோட நல்ல சைடுக்கு மேலே சென்டராக பார்த்து இந்த பட்டன் பீஸ் வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பீஸோட நல்ல சைடும் இதுக்கு மேலே வச்சுட்டு இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி 3 பக்கமும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 3 சைடுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நல்ல சைடு வந்து நம்ம வெளியே திருப்பிடலாம். இப்போ பாருங்கள், நான் இது காமிக்கிற மாதிரி இப்படி திருப்பிக்கோங்க. அந்த எட்ஜஸ் எல்லாம் நல்லா எடுத்து விட்டுருங்க அந்த கார்னர்லாம். இப்போ நமக்கு வந்து ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா இப்படி வந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிசுறு தெரியுது பார்த்திங்களா, இதை வந்து அந்த மேலே இருக்க அந்த சின்ன கிளாத்தை வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆணி அடிக்காமல் எப்படி நம்ம வாலில் ஹேங் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணியிருக்கேங்க. இது வந்து நான் கிச்சனில் ஸ்விட்ச் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பழைய கேஸ்கெட்டை மாட்டி விட்டு அதில் தான் நம்ம இந்த டவலை வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் கிச்சனில் கேபின் இருந்தால் அந்த டோரில் கூட நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது இன்னொரு பழைய டிஷர்ட் தான் நான் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நான் காமிக்கிற மாதிரி அதே மாதிரி கட் பண்ணணுங்க. மேலே இருந்து ஒரு 5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது 2 ஆம் ஹோல் கீழே, 2 கைக்கு கீழே கரெக்டாக கட் பண்ணணுங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அதை கட் பண்ணணும். போன டிஷர்ட்டில் நம்ம 2 பீஸ் கட் பண்ணோம். இதில் வந்து மேலே இருக்கிற அந்த ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணணும். டிஷர்ட்டில் அந்த ஃபஸ்ட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி இருக்கிற அந்த ஒரு பீஸ் மட்டும்தான் கட் பண்ணணும். அதுவும் கைக்கு கீழே இருக்கிற போர்ஷன், மேலே இருக்கிற ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த பீஸை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அடியில் இருக்க பீஸ் கட் ஆகக்கூடாது. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்ணாடி கவர் கிடைக்கும் இல்லைங்களா, மளிகை கடைகளெல்லாம் நம்ம திங்ஸ் எல்லாம் வாங்கினா கிடைக்கும்ல, அந்த கவரை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஷர்ட்டுக்கு மேலே வச்சுக்கோங்க. டிஷர்ட்டை விட கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த 4 பக்கமும் சேர்த்து வச்சு தையல் போட்டுக்கோங்க. 4 கார்னர்ஸ்லையுமே ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுட்டு அப்புறம் சென்டரில் பார்த்திங்கன்னா ப்ளஸ் மாதிரி ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ சென்டராக பார்த்துக்கோங்க, நமக்கு 10 இன்ச் இருக்குது. அதில் பாதி வந்து 5 இன்ச். அப்போ இந்த பக்கம் ஒரு ஸ்டிச், இந்த பக்கம் ஒரு ஸ்டிச் போடணுங்க. புரியுதா? ஃபஸ்ட்டு 4 பக்கமும் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்புறம் சென்டரில் ப்ளஸ் மாதிரி ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு நம்ம மேலே ஒரு ஸ்டிச் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் மேலே இருக்க அந்த கண்ணாடி கவரில் மட்டும் லைட்டாக ஒரு கட் கொடுத்து அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கட் கொடுத்துக்கோங்க. மேலே இருக்க அந்த பிளாஸ்டிக் கவரில் மட்டும்தான் நீங்கள் கட் கொடுக்கணும். அடியில் இருக்க கிளாத்தில் கட் விழக்கூடாது. அதே மாதிரி தையல்லையும் கட் விழக்கூடாதுங்க. அதே போல் கீழே வந்து ஒரு ஸ்டிச் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் அதே மாதிரி அந்த கவரில் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கட் கொடுத்துக்கோங்க. தையலில் விழாத மாதிரி கட் கொடுத்துக்கோங்க. மேலே மட்டும்தான் கொடுக்கணும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கமும் சேம் அதே மாதிரி தையலுக்கு கீழே கவரில் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக கட் கொடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு 4 பார்ட்டிஷன் கிடச்சிருக்கு. இதில் நமக்கு தேவையானதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து த்ரெட்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நம்ம நீட்டாக ஹேங் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. டெய்லரிங் மிஷின் பக்கத்துலேயே நம்ம ஈஸியாக ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நூல் தான் வைக்கணுன்ட்டு இல்லைங்க. நமக்கு வேறு என்ன தேவையானதோ சாக்ஸ் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணலாம், வார்ட்ரோப்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேங் பண்ணி விட்டுக்கலாம், நீட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு பழைய ஜீன்ஸ் பேண்ட்டு தான் எடுத்திருக்கேன்.
இது வந்து அந்த பேக்கெட்டுக்கு கீழே இருக்க மாதிரி 14 இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 இன்ச், அதிலேருந்து கால் வரைக்கும் 10 இன்ச் இருக்குது. அதை அப்படியே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம மேலே கட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக்கில் இருக்க அந்த பேண்ட்டோட பேக்கெட்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மேலே அந்த இடுப்பு போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி சென்டரில் அந்த போர்ஷனையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த இடுப்பு போர்ஷனை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்கிற அந்த சென்டர் போர்ஷனையும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேக்கெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருக்க அந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த ஜிப்பு அதையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ரெண்டு பீஸ் கிடைக்கும் பாருங்கள். இதே மாதிரி நமக்கு ரெண்டு பீஸ் கிடைக்கும். அந்த பேக்கெட்டில் வேணால் அதையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பீஸையும் ஈவனாக இருக்க மாதிரி கரெக்டாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பீஸையும் ஈவனாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு டிஷர்ட் ஒன்று எடுத்துக்கோங்க அளவுக்காக. இப்போ கை அளவும் கழுத்தளவும் நமக்கு வேணும். அதுக்காக இந்த ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்து இப்போ டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வச்சுட்டு இப்போ கழுத்தோட அளவு ஈஸியாக இதிலே மார்க் பண்ணிக்கலாங்க. இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் ஸ்லீவோட அளவும் மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கழுத்துக்கு வந்து 2 இன்ச் இருக்கணுங்க. 2 2.25 இருந்தால் போதும். அதே மாதிரி ஸ்லீவுக்கு வந்து 5.5 இன்ச் வேணும். கழுத்து எப்படி மார்க் பண்ணமோ அதே மாதிரி ஸ்லீவையும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி ஃபோல்டு பண்ணி கரெக்டாக அந்த கிளாத்துக்கு நேராக வச்சு இதே மாதிரி ஸ்லீவையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதை வந்து கட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி மார்க் பண்ணதுலேயே கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் அதே மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக் கொஞ்சம் இறக்கமாக இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணுங்கள். அப்புறம் கீழே வந்து கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கேர்வ் மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா இருக்க போர்ஷன்லாம் கட் பண்ணிவிட்டு கீழே வரும்போது லைட்டாக கொஞ்சம் வளைவு கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்குறக்கு.
இப்போ இதில் ஃப்ரண்ட் சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. அதில் சென்டராக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு சைடும் நான் காமிக்கிற மாதிரி மடித்து ஓரம் ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் நமக்கு இருக்கும். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணணுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கீழே கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த பேண்ட்டோட கீழ் போர்ஷனு, அதை வந்து நம்ம இப்போ ஸ்லீவுக்காக தான் கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணி அதை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஸ்லீவையுமே இப்போ இந்த கோட் கூட அட்டாச் பண்ணிக்கோங்க. ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து என் பொண்ணுக்கு வந்து ஸ்கூலில் டான்ஸ் ஃபங்க்ஷன் இருந்தது. திடீர்னு கோட் வேணும்னு கேட்டாங்க. சரி எதுக்கு அதை போய் நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டுன்னு உடனே சரி வீட்டில் இருந்த பழைய ஜீன்ஸ் பேண்ட்டை கட் பண்ணி இந்த மாதிரி நான் கோட் தயாரிச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி கூட நம்ம பணத்தை வந்து மிச்சம் பண்ணலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே இந்த கழுத்துக்கு வந்து காலர் வைக்கிறதுக்காக நான் ஏற்கனவே ஜீன்ஸ் ஸ்கர்ட் ஒன்று இருந்ததுங்க பாப்பாவோடது. அந்த வெஸ்ட் போர்ஷன் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடுப்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி அதை வந்து மேலே வந்து நான் கழுத்தில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கீழே வந்து நம்ம கையை அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இதோட நல்ல சைடு வந்து உள்ளே திருப்பிட்டு இந்த ரெண்டு கையை அப்புறம் உடம்பு இதை ரெண்டையும் சேர்த்து வச்சு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரெண்டையும் ஈவனாக வச்சுக்கோங்க. ஈவனாக வச்சுட்டு இந்த ஓரமும் அந்த ஓரமும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாங்க. அப்புறம் தையல் போட்டதுக்கப்புறம் கீழே வந்து நீங்கள் அதை அப்படி மடித்து கூட ஸ்டிச் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த பேண்ட்டோட வெஸ்ட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இந்த கிளாத்தோட நல்ல சைடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வெஸ்ட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதோட நல்ல சைடு எடுத்துகிட்டு இந்த ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு ஓரமாக அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி வச்சு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு இது ஃபுல்லாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கோட் ரெடி ஆயிடுச்சுங்க. ஜீன்ஸ் ஜாக்கெட் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிட்டோம். வீட்டில் இருக்க பழைய ஜீன்ஸை வச்சு எந்த வித மணி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எவ்வளோ சிம்பிளாக பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. உங்களுக்கு இந்த டிப் பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய டிஷர்ட் தான் ஒன்று எடுத்திருக்கேங்க. அப்புறம் இந்த மாதிரி பேண்ட் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த ஷர்ட்டோட நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி திருப்பிக்கோங்க. இப்போ எடுத்து போட்டுட்டு இப்போ மேலே பார்த்தீங்களா இந்த மாதிரி மேல் போர்ஷன் வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்படி ஒரு பேண்ட் எடுத்து நல்லா டைப் பண்ணிக்கோங்க. டைட்டாக டைப் பண்ணிவிட்டு இப்போ இதோட நல்ல சைடு வந்து இப்போ வெளியே திருப்பிடலாங்க. இப்போ இந்த டிஷர்ட்டோட நல்ல சைடு வெளியே திருப்பிட்டு பார்த்தா நமக்கு இப்படி தான் இருக்கும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கிச்சனில் வந்து மிக்சியெல்லாம் நம்ம கவர் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியதுங்க. வீட்டில் இருக்கிற அந்த பழைய கிளாத்தை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணக்கூடியது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.